கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் ஒன்பது ஒன்பது, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். இந்த தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சாத்தான் அவ்வப்போது வந்து குழப்பங்களையும் துன்பங்களையும் கொண்டு வந்து அவர்களை ஒடுக்க நினைக்கிறான். தெய்வ பிள்ளைகள் சமாதானத்தோடு அமைதியோடு வாழ்றத அவன் விரும்புகிறதே இல்லை. ஆகவே தனிப்பட்ட வாழ்க்கையில் அல்லது அபிஷேகம் பெற்ற தெய்வ பிள்ளைகளின் அந்த குழுவில சமாதானமின்மையை, கருத்து வேறுபாடுகளை விதைத்து பிரிவினைகளை உண்டாக்கும்படி தன்னால் இயன்ற எல்லா விதங்களிலும் எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட உங்களை துன்பத்திற்குள்ளாக்கும்படி சாத்தான் பயன்படுத்துகிற அந்த நெருக்கத்தின் வாயிலாக நம்மில் அநேகர் கடந்து செல்லுகிறார்கள். இன்றைக்கு சிறுமைப்பட்டவர்கள் தேவனை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் பர பரலோகத்திலிருந்து இறங்கி வந்து அவர்களுடைய அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாக நிற்கிறார். அவர்களுடைய சிறுமையில் மட்டுமல்ல, ஆபத்தான நேரங்களில் அவர்களை தப்புவித்து அரணாக இருந்து அவர்களை பாதுகாக்கிறார். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார் என்று உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஏழுல கூறுகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேலருக்கு அடைக்கலமாயிருந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, திடன் கொள்ளுங்கள். இந்நாள் வரைக்கும் உங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்த தேவன் இனிமேலும் உங்களை தப்புவிப்பார். நீங்கள் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறபடியால் சர்வ வல்லவராகி அவருடைய நிழலில் சுகமாய் தங்கியிருப்பீர்கள். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலிருந்தும் நெருக்கங்களும் துன்பங்களும் சிறுமையும் விலகி போக வேண்டும் என்றும் அநாதி தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாக வேண்டும் என்றும் இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு விரோதமாக சாத்தான் கொண்டு வரும் ஒவ்வொரு ஆயுதத்தையும் கர்த்தர் கட்டி போட்டு உங்களை விடுதலையாக்குவார். திடன் கொள்ளுங்கள், நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விடுவிக்கப்பட்டீர்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எங் ஆண்டவரே எத்தனை நெருக்கங்கள் அப்பா. எல்லா நெருக்கமான போராட்டங்களிலும் நீரே எங்கள் அடைக்கலமாய் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சத்துருக்கள் சிதறுண்டு போகட்டும், தீமைகள் சிதறடிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் இளைப்பாறுதலோடு வாழ வைப்பீராக. குடும்பங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. குடும்பங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிற அத்தனை போராட்டங்களும் நெருக்கங்களையும் இயேசுவின் நாமத்திலே நான் கடிந்து கொள்ளுகிறேன். ஆண்டவரே, எல்லா குடும்பத்திற்குள்ள நிம்மதியை தருவீராக, சமாதானத்தை கொடுத்து வாழ வைப்பீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அடைக்கலமா இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.